பொதுவாகவே அமாவாசை அன்று முன்னோர்களை வழிபடுவதற்கு உகந்த நாளாக கருதப்படுகின்றது. அதிலும் ஆடி, தை, புரட்டாசி மாதங்களில் வரும் அமாவாசையானது மிகவும் விசேஷமானதாகும். ஆடி மற்றும் தை அமாவாசையை காட்டிலும் புரட்டாசி அமாவாசையில் முன்னோர்களை வழிபடுவது மிகுந்த பலன்களை தரும். ஏனெனில் பித்ருலோகத்திலிருந்து முன்னோர்களை பூமிக்கு புறப்படும் நாள் ஆடி அமாவாசை என்றும், முன்னோர்கள் பூமிக்கு வந்து சேரும் நாளே புரட்டாசியில் வரும் Mahalaya Amavasai என்றும், முன்னோர்கள் மீண்டும் பித்ருலோகத்திற்கு திரும்ப செல்லும் நாளே தை அமாவாசை என்றும் கருதப்படுகின்றது. ஆகையால் புரட்டாசி மகாளய அமாவாசையில் முன்னோர்கள் பூமிக்கு வருவார்கள் என்றும், அந்த சமயத்தில் அவர்களை வணங்கி தர்ப்பணம் செய்வது மிகுந்த நன்மைகளை தரும் என ஐதீகமாக பின்பற்றப்படுகின்றது. புரட்டாசி Mahalaya Amavasai எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்றும், அன்றைய தினத்தில் முன்னோர்களை எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை குறித்து ஸ்ரீனிவாச சித்தர் கூறுகையில்,
மகாசக்தி மகாலயபட்சம் என்பது மிக அற்புதமான ஒரு மகாலயபட்ச அமாவாசை. இப்ப நடக்கிற அமாவாசை ஆண்டிற்கு வந்து பாத்தீங்கன்னா 3 Mahalaya Amavasai உண்டு. இந்த 3 அமாவாசைங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று வந்து ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. இந்த 2 அமாவாசையும், இந்த புரட்டாசி அமாவாசையை வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப அதிகமான முறையில் அது தெரியல. ஆனால் இந்த புரட்டாசி அமாவாசை வந்து இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசையெல்லாம் விட முன்னோர்களுக்கு வந்து ரொம்ப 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 சிறப்பான அமாவாசை இந்த அமாவாசை தான். என்ன கேட்டீங்கன்னா, இந்த அமாவாசை வந்து பௌர்ணமி தொடங்குறதுல இருந்து 15 நாட்கள் நம்முடைய முன்னோர்களெல்லாம் நம்மளுடைய பூமிக்கு வந்து நம்மளோட தங்கியிருப்பாங்க. இந்த பட்சத்துல தான் தங்கியிருப்பாங்க. அப்ப இந்த 15 நாட்களுக்கும் பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரையிலும் அவர்களுக்கு நாம திதி தர்ப்பணங்கள் கொடுக்க, அவர்களை வழிபாடு பண்ண, இந்த மாதிரி ஏராளமான முன் ஜென்ம பாவங்கள், அதாவது முன்னோர்களுடைய பாவங்கள். இப்ப நீங்க ஒரு ஜாதகம் பார்த்தீங்கன்னாலுமே முன்ஜென்ம கர்மாக்கள், முன்னோர்களுடைய பாவம் இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த பாவங்களெல்லாம் நீங்க நீக்கணும்னா இந்த அமாவாசையில இந்த 15 நாட்கள் நீங்க செஞ்சாதான் நல்ல நல்ல நன்மை கிடைக்கும். இதே சமயத்துல இந்த 15 நாட்கள்ல பிரதமையில இருந்து சதுர்த்தசி வரைக்கும் செய்ய முடியாதவங்க நாளைக்கு நடக்கக்கூடிய அமாவாசை திதியில காலையில 9:30 மணிக்கு உள்ளாக நீங்க திதி தர்ப்பணம் கொடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது.
அதே மாதிரி படையல் போடுறது 11:30லிருந்து 12 மணிக்குள்ள நீங்கள் வந்து படையல் போடலாம். நீங்கள் ஆண்டு முழுவதுமே நீங்கள் செய்ய முடியாத திதி தர்ப்பணத்தில் இந்த அமாவாசையில செஞ்சாலே உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். அதே போன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசையிலிருந்தே நமக்கு 10 நாட்கள் நவராத்திரி பூஜையை ஆரம்பித்து தசமி திதியில 10வது நாளில் சூரசம்ஹாரமும் நமக்கு நடக்கும். நம்மளுடைய எதிரிகள், துன்பமான எதிரிகள், நமக்கு எதெல்லாம் துன்பம் தருதோ அது எல்லாமே நமக்கு எதிரிகள் தான். அந்த எதிரிகளை பூரா அழிக்கக்கூடிய இந்த நவராத்திரி திருநாளும் இந்த அமாவாசைக்கு அடுத்த நாள்ல தான் தொடங்குது. இந்த மாதிரி ஏராளமான புராணங்கள்ல இந்த அமாவாசை ரொம்ப பெருசா சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினால இந்த அமாவாசை நாள்ல பெரியோர்களுக்கு, வயதானவர்களுக்கு வஸ்திர தானம், அன்னதானம் இந்த மாதிரி கொடுத்து, கோயில்கள் அன்னதானம் இந்த மாதிரிலாம் நடத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து செல்வ செழிப்புகள் நிறைய கிடைக்கும். நீங்கள் எப்பேற்பட்ட பாவங்கள் செய்திருந்தாலும் அந்த பாவங்களெல்லாம் விலகும். முக்கியமாக திதி தர்ப்பணங்கள் பண்ணும் பொழுது எல்லா விதமான காய்கறிகள், அனைத்து விதமான காய்கறிகளும் நாம தானம் பண்ணணும். பெரியவர்களுக்கு, அதாவது வயதானவர்களுக்கு, அந்தணர்களுக்கு, நல்ல குருமார்களுக்கெல்லாம் தானம் பண்ணணும். அகத்திக்கீரை கண்டிப்பாக பசுவுக்கு நாம நாளைக்கு கண்டிப்பாக கொடுத்தாகணும். ஏன்னா அகத்திக்கீரை கொடுக்கும் பொழுது நம்மளுடைய முன்ஜென்ம பாவங்கள்லாம் நீங்கும். அதே மாதிரி வீட்டில் படையல்கள் போடுறது வந்து நம்ம முன்னோர்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ பதார்த்தங்கள், அந்த பதார்த்தங்களெல்லாம் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணணும். அது மிக மிக முக்கியம் பார்த்துக்கோங்க. அந்த பதார்த்தங்களை அவர்கள் சுவைப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு 15 நாட்கள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்க நாளையிலிருந்து அவங்களுடைய புத்திரலோகத்துக்கு போயிடுவாங்க. அதனால நாளைக்கு என்னென்ன பதார்த்தம் இருக்கோ அதெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்தமானது உங்களுடைய இறந்து போன தாய் தந்தையர்கள், தாத்தா பாட்டி அவர்களுக்கெல்லாம் ஏதாவது பிடிக்கும்னு நமக்கு தெரியும். அதெல்லாம் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. பழங்கள் கண்டிப்பாக பழங்கள் வச்சுக்கோங்க. பசுவுக்கு கண்டிப்பாக அகத்திக்கீரை தானம் பண்ணி ரொம்ப நல்லது. நாளைக்கு 9:30 மணிக்கு உள்ள பெரியோர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து 11:30லிருந்து 12க்குள்ள தான தர்மங்கள் பண்ணி எல்லோரும் சுகமாக வாழ இந்த அமாவாசையை பயன்படுத்தி எல்லோரும் நல்லபடியாக வாழ மகாசக்தியை வேண்டுகிறேன்.